நான் சமைக்க ஆரம்பிச்சான்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும்.
இதுதான் அந்த பானம் தயாரிக்கும் முறையும்.
எஸ் மன்னா, இந்த பானத்தை பெரியவர் முதல் சிறியவர் வரை யார் வேண்டுமானாலும் குடிக்கலாம்.
டேய், என்னடா பண்ற? இத சும்மாவே குடிக்க வேணாம்னு சொல்றாங்க, நீ என்னடா அடுப்புல ஊத்திட்டு இருக்கிற?
தங்களுக்கெல்லாம் வாந்தியே வராத.
வாந்தியா? நானெல்லாம் சாக்கடைக்குள்ளேயே ஒரு மாமாங்கம் கூடு கட்டி வாழ்ந்த காரன். என்னை வாந்தி எடுக்க வைக்க யாராலும் முடியாது, தெரிந்து கொள்.
டேய் டேய் டேய், என்னடா அதுக்கு மேல முட்டை ஊத்திட்டு இருக்கிற? சீ, அசிங்கம் பிடிச்சவனே.
உன்னை எல்லாம் அமனக்கட்டையா விட்டு நாயை விட்டு கடிக்க வேணும்டா.
ஓ, நீ அப்படி வரியா? ஒருவேளை கெமிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட் பாய்சன் செய்வது எப்படின்னு சொல்லி கத்து கொடுக்குறான் போல. வயிற்றுக்குள்ளார போய் நடக்க வேண்டிய ஆக்ஷன்ஸ் எல்லாம் அடுப்புக்குள்ளேயே வச்சு பண்ணிட்டு இருக்கிறானே. என்ன என்ன எழவுடாது,
என்ன என்ன எழவி அது?
என்னடா கிண்டர் ஜோய் உள்ள விடுற? விட்டா ரோட்ல கிடக்குற கல்லு மண்ணு சாணி எல்லாம் அள்ளி உள்ள விட்டுருவான் போலயே.
என்ன கருமையா இது?
இத மனுஷன் சாப்பிடுவானாடா? இத ஆத்தங்கரையில இருக்கிற பன்னி சாப்பிட்டா பன்னிக்கே பன்னி காய்ச்சல் வர்ற மாதிரி பண்ணி வச்சிருக்கிற பன்னி பையன். ஃபாஸ்ட் ஃபுட்டு கேள்விப்பட்டிருக்கிறேன், லாஸ்ட் ஃபுட் இப்பதான்டா பாக்குறேன், இப்பதான் பாக்குறேன். இதை சாப்பிட்டா அப்படியே மேல போயிட வேண்டியதான். இதுல டாப்பிங் வேற.
என்னோட பெண் குழந்தைக்கு ஒரு நல்ல தமிழ் பேர் தேடிட்டு இருக்கேன். நீ அல்லது நீ வரிசையில் உங்களுக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல தமிழ் பேர் இந்த எழுத்துக்கள்ல இருந்தா தயவு செஞ்சு சொல்லுங்க. ரொம்ப கஷ்டப்படுறேன் இந்த பேர்ல ஒரு நல்ல தமிழ் பேர் கிடைக்கிறதுக்கு.
நீலி சூலி ஹாலி நிஞ்சா அட்டோரி நிவாரன் நைன்டி நிம்டா டோஸ்ரஸ் தெல்மி. டேய், என்னடா பாகுபலி டயலாக்ல கமெண்ட்ல போட்டிருக்கிறானுங்க. நியாய விலை கடை நிலவினியால் நிலத்தடி நீர் நீராடும் கடலுடுத்த நின்னு கோரி வரணும் நீர் மூழ்கி நிஜாம் பாக்கி நீ தாண்டா டிரைவர். டேய், ஒரு பேரு கேட்டது குத்தமாடா.
ப்ரோ, தெலுங்கு தெரியுமா?
ஆ, நல்லாவே தெரியும் ப்ரோ எனக்கு.
தமிழ் எந்த பாட்டு எங்களை தெலுங்குல பாடு ப்ரோ.
தமிழ் பாட்டு தெலுங்குல பாடணுமா? ஓகே, உங்களுக்காக பண்ணிடுறேன். இது வந்து இந்த பூக்கள் பூக்கும் தருணம் பாட்டை வந்து எல்லாருமே கேட்டிருப்பீங்க.
எனக்கு பிடிச்ச
இப்போ நான் தெலுங்குல பாடுறேன். உங்க லவருக்கு உண்மையா லவ் பண்ணீங்கன்னா உங்க லவருக்கு இந்த பாட்டு పూలు పూలు తరుణం లోకంలో ఎవరు చూడలేదు.
கண்டிப்பா ப்ரோ. யோ, இதெல்லாம் ஒரு பாட்டு. இதை நம்ம லவருக்கு வேற அனுப்பணுமா? இதை மட்டும் நம்ம லவருக்கு அனுப்பணும்னு வச்சுக்கய, அவன செருப்ப சாணில முக்கி பல்லார் பல்லார் பல்லாருன்னு நம்ம வாயிலே வெளுக்க மாட்டாங்களாடா. கண்ட்ரி ஃப்ளோ.
పూలు పూలు తరుణం లోకంలో ఎవరు చూడలేదు.
என்ன வார்த்தை சொல்ற ராஸ்கல்? எப்படி அவனுக்கு இப்படி எல்லாம் தோணுது?
சிஎஸ்கேக்கு யாரு ஒரு பெரிய காம்படிஷனா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
திமுக தளபதி ஸ்டாலின் தான்.
ஏன் திமுங்களா? எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
திமுக தளபதி ஸ்டாலின். விளங்கிட்டேன்டா நாரப்பயல. அண்ணன் வந்து ஒரு பெரிய ஒரு ஞானத்தோட ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. அண்ணன் பாத்தீங்கன்னா ஒரு ஹை பிராண்ட்ல ஒரு சரக்கை வாங்க அடிச்சுட்டு பேசிட்டு இருக்கிறாரு போல. சோ இந்த பதிலுக்கான அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு எல்லாம் புரியலையா? கண்டிப்பா புரியும். நான் சொல்றது பண்ணா என்ன பண்ணணும்னா, அண்ணன் வாங்கின அதே கடைக்கு போய் அண்ணன் வாங்கின அதே பிராண்டை வாங்கி சொல்லி நக்கிட்டு வந்து திரும்ப இந்த வீடியோ போட்டு பார்த்தா திரும்ப வந்து இந்த வீடியோ போட்டு பார்த்தாதான் அண்ணன் என்ன பதில் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பா புரியும்னு நினைக்கிறேன்.
எப்படி